வணக்கம். அன்னை தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு அப்படின்னு பேர் வச்ச பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளான செப்டம்பர் 15ஆம் தேதி தமிழ்நாடுடைய திராவிட நாயகன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு முத்தான திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா அன்பு கரங்கள் திட்டம். இப்படி ஒரு திட்டத்தை இந்தியால மட்டும் கிடையாது, உலகத்திலேயே யாரும் அறிவிச்சதா வரலாற்றுல கூட கிடையாது. இப்படி ஒரு திட்டத்தை எப்படி ஒரு முதல்வரால அறிவிக்க முடிஞ்சது, இல்ல இப்படி ஒரு திட்டத்தை எப்படி ஒரு முதல்வரால யோசிக்க முடியுது அப்படின்னா அங்கதான் நிக்கிறாரு மக்களின் முதல்வராகிய திராவிட நாயகன். ஒரு அப்பா அம்மா இல்லாத பிள்ளை பொருளாதார ரீதியா இந்த சமுதாயத்துல என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுது அப்படிங்கிறத ஒரு மனுஷனுக்கு தாயா தந்தையா யோசிக்க தோணுச்சு பாத்தீங்களா? அதுதான் திமுக அரசுங்கிறது, அதுதான் திராவிட மாடலுங்கிறது, அதுதான் தமிழ்நாடு முதல்வருங்கிறது. இந்த மாதிரி வேற யாருக்காவது யோசிக்க தோணுச்சா? நேற்று அந்த திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வச்ச போது அதன் பயனாளிகள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க அந்த காசோலையை வாங்கும்போது கையில ஒரு நடுக்கம் இருந்துச்சு. அந்த நடுக்கம் என்ன தெரியுமா? இத்தனை வருடங்களாக அவர்கள் சமுதாயத்துல அவங்க ஃபேஸ் பண்ண அந்த வலியினுடைய நடுக்கம் தான் அது. இந்த புரிஞ்சு கொண்ட ஒரு முதலமைச்சர் தான் இந்த பிள்ளைங்க. அது ஒரு வீட்டுல அப்பா இல்லைன்னா இல்ல அம்மா இல்லைன்னா ரெண்டு பிள்ளைங்க இருந்தா ஒரு பிள்ளைக்கு 2000 ரூபாய் வச்சு ரெண்டு பிள்ளைக்கு 4000 ரூபாய் அப்படின்ட்டு அந்த பிள்ளையோட 18 வயது வரை கொடுக்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. இந்த ஒரு அரச, இந்த ஒரு ஆட்சிய எப்படியா நீங்க குறை சொல்றீங்க? அது சரி, நீங்க காசுக்காக மாரடிக்கிற கூட்டம் தானே. உங்களுக்கும் சேர்த்துதான் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் யோசிச்சு இந்த தமிழ்நாடு மக்களை இந்தியால மட்டும் இல்ல உலக அளவிலும் தலைநிமிர செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாடை யாருக்கு முன்னாடியும் தலை குனிய விடமாட்டோம் என்று சூளுரைத்து பணியாற்றி கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சரை பெற்றிருப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? திமுக காரங்கிற திமிரோட தான் பேசிட்டு இருக்கேன். ஆமா, எங்களுக்கு ஏன் திமிர் இருக்க கூடாது திமுக காரங்கிறதுல? இப்படி ஒரு நல்ல திட்டத்தை, இப்படி ஒரு நல்ல ஆட்சியை செய்து கொண்டிருக்கும் போது நாங்க ஏன் திமிரா இருக்க கூடாது? நீங்க குறை சொல்லிட்டே இருங்க, நாங்க உங்களுக்கும் சேர்த்து உங்களுடைய நீதிக்காக, உங்களுடைய கல்வி நிதிக்காக, உங்களுடைய பள்ளிகளின் எதிர்காலத்துக்காக நாங்க போராடிட்டே இருக்கோம். சரியா? நீங்க எங்களை குறை சொல்லிட்டே இருங்க, எங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. காய்த்த மரத்தில் தான் கல்லடிபடும் என்பது எங்களுக்கு தெரியும். கலைஞர் அவர்களுடைய வரலாற்றை படித்து அதன் வழி நடந்து வந்தவர்கள் நாங்கள். எங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வசைபாடி கொண்டே இருங்கள், நாங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். நன்றி.